சற்று முன் பாஜகவிற்கு பின்னடைவு. ஹரியானாவில் ஆட்சியை கைப்பற்றிய காங்கிரஸ், அதிர்ச்சியில் modi. அதாவது ஹரியானாவில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் அரியணை ஏறும் என்று பரபரப்பான கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் லோக்சபா தேர்தலில் நானூறு தொகுதிகளில் வெல்லும் முனைப்புடன் இறங்கிய பாஜகவிற்கு வெறும் இருநூத்தி நாற்பது தொகுதிகள் மட்டுமே கிடைத்த நிலையில் தற்போதைய இந்த கருத்து கணிப்பும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஏனென்றால் ஹரியானா மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. முதல்வராக மனோகர்லால் கட்டால் இருந்தார். லோக்சபா தேர்தலை ஒட்டி மனோகர்லால் கட்டால் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்துதான் பாஜக தலைவரான நவாப் சிங் சைனி முதல்வராக செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக ஹரியானாவில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த மாநிலத்தில் மொத்தம் தொண்ணூறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இங்கு ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் நாற்பத்தாறு எம்எல்ஏக்களின் ஆதரவு வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடித்தது. பாஜக நாற்பத்தோரு இடங்களில் வென்ற நிலையில் பிற கட்சி மற்றும் சுயேட்சைகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. மேலும் தற்போது மூன்று தொகுதிகள் காலியாக உள்ள நிலையில் பெரும்பான்மைக்கு மொத்தம் நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வேண்டும். தற்போது பாஜகவிற்கு நாற்பத்தோரு எம்எல்ஏக்கள், ஒரு எச்எல்பி கட்சி எம்எல்ஏ, ஒரு சுயேட்சை என்று மொத்தம் நாற்பத்தி மூன்று எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் மைனாரிட்டி ஆட்சியில் பாஜக நிர்வாகம் ஆட்சி செய்து வருகிறது. மறுபுறம் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் உள்ளன. மேலும் மூன்று சுயேட்சைகள் காங்கிரஸ் பக்கம் உள்ளன. இதை தவிர ஜேஜேபி கட்சிக்கு பத்து எம்எல்ஏக்கள், ஐஎன்எல்டி கட்சிக்கு ஒரு எம்எல்ஏக்கள், ஒரு சுயேட்சைகள் என்று மொத்தம் பதினான்கு பேர் பாஜக காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்காமல் உள்ளனர். இந்த நிலையில்தான் வரும் அக்டோபர் மாதம் மீண்டும் ஹரியானாவில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கு பாஜக காங்கிரஸ் கட்சிகள் தயாராகி வருகின்றனர். மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் பாஜக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதே வேளையில் பாஜகவை வீழ்த்தி அரியணை ஏறும் முனைப்புடன் காங்கிரஸ் கட்சி களப்பணியை தொடங்கி உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்கள் மட்டுமே உள்ளதால் தற்போது அங்கு தேர்தல் களம் மெதுமெதுவாக சூடுபிடிக்க தொடங்கி வருகிறது. இத்தகைய சூழலில்தான் ஹரியானா சட்டசபை தேர்தல் தொடர்பாக பீப்புள் பல்ஸ் ரீசர்ச் ஆர்கனைசேஷன் சார்பில் அந்த மாநிலத்தில் மக்களிடம் நேரடியாக கருத்துக்கள் கேட்டு ஹரியானா மூட் சர்வே என்ற பெயரில் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த கருத்து கணிப்பு என்பது ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி தொடங்கி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு மாதம் வரை நடைபெற்றது. இதன் முடிவுகள் தற்போது வெளியாகி உள்ளன. அதன்படி வரும் சட்டசபை தேர்தலில் பாஜகவை விட காங்கிரஸ் கட்சி அதிக ஓட்டுகளை பெற்று வென்று ஆட்சியை பிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பத்தி நான்கு சதவீத ஓட்டுகளை பெற்று நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் வெல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹரியானாவில் ஆட்சியை பிடிக்க நாற்பத்தி ஆறு எம்எல்ஏக்கள் தேவை என்ற நிலையில் அந்த கட்சி நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் வெல்லும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
இதனால் காங்கிரஸ் கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கலாம், இல்லாவிட்டால் தனிப்பெரும்பான்மைக்கு மூன்று எம்எல்ஏக்கள் வரை குறைவாக கிடைக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் பாஜகவிற்கு இந்த கருத்து கணிப்பு என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது பாஜகவிற்கு நாற்பத்தோரு சதவீத ஓட்டுகள் கிடைக்கும் என்றும் அந்த கட்சி முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியிடம் பாஜக ஆட்சியை பறிகொடுக்க வாய்ப்புள்ளதாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது தேர்தலுக்கு முன்பாகவே ஹரியானாவில் மட்டும் ஆட்சியை இழந்துள்ளது பாஜக. இதற்காக பிரதமர் modi அவர்கள் அவசர ஆலோசனை நடத்த திட்டமிட்டு வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.